வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகள், பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி யோகமெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதே ஜூன் 23ஆம் தேதி புதன் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, எப்படி இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம ராசிக்கு வந்து ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா இல்லை சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல, எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல. ஆனால் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிறத வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஏற்படுத்தும். உங்கள் ஜென்ம ராசி அப்படிங்கிறத உங்களுடைய மனசு, மூளை, சிந்தனை எல்லாமே அந்த இடத்துக்குள்ளே வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வரும்போது உங்களுடைய மைண்ட் செட்டப்பே வந்து எல்லாமே மாறிடும். பெரியவங்களை மதிக்கிறது, பிற உயிர்களை வந்து நேசிக்கிறது, ஒரு மனித நேயத்தோடு நடந்துக்கிறது, ஒரு பெரிய மனித தன்மை வந்து உங்களுக்குள்ளே வந்து வர்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவான் வரும்போது உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அவரே வந்து 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 7ஆம் வீடு தான் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கூட்டு தொழிலை வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் வந்து 7ஆம் இடம். அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனாலையும் அவரே 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வரன் பார்க்குறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வரன் வந்து தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த பலனை வந்து கொடுப்பார். ஏன்னா கௌரவஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது தான் வந்து குரு பகவான். 10ஆம் அதிபதி தான் வந்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கௌரவம், புகழ், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜூன் 6ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார்.
ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ராசியாதிபதி வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ எந்த யோகம் நடந்தாலுமே வந்து அதை முழுமையாக வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. குரு பகவான் கூட வந்து உங்கள் ராசியாதிபதி இணையிறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா அந்த புதனுடைய தன்மைகள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். புதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா, மாமன் மூலிமா, நண்பர்கள் மூலிமா, இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் வந்து கட்டாயம் வந்து கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, பேச்சை வந்து தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, பட்டிமன்ற பேச்சாளர்கள், அதுக்கப்புறம் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, கம்சன் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். ஐந்தாம் வீட்டை சுக்கிர பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெற்றாலே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். கால சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் நடக்கிறது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. மேக்சிமம் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து இருப்பாங்க. அவங்க மூலிமா வந்து நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஏன்னா குரு பகவானும் வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். சுக்கிர பகவான் அந்த வீட்டு அதிபதியே வந்து தன்னுடைய வீட்டை வந்து பார்க்குறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ ஆள் மனசு உள்ளுணர்வுகள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்யும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலுமே வந்து அவர் ஜூன் 15ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். மூன்றாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு மனோதைரியத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதிக எஃபெக்ட் போடுவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அதிக முயற்சிகளை வந்து போட்டு வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக ஏற்படும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது மனோதைரியம் அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு எதிரிஸ்தான அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போய் கேது பகவான் கூட இணைகிறார். இப்போ எதிரிக்கு வந்து பலம் குறைஞ்சி உங்களுக்கு வந்து பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜூன் 6ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவானோட இணையிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
உங்கள் ராசிக்கு இன்னொரு யோகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். யோகாதிபதிகள் எல்லாமே பலமாக இருந்து உங்கள் ராசியாதிபதியும் வந்து பலமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்களே வந்து அதிகமாக வந்து ஜூன் மாதத்தில் வந்து உங்களுக்கு நடக்கும். எதிரிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பலம் இழக்கிறதும் வந்து உங்களுக்கு எதிரிகள் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதிரிகளை வந்து வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஜூன் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால ஜூன் மாதத்தில் நல்ல அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து 2.25 நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம். இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும், ஒரு 30-40% வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்திங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும்.
அதனால் வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.